M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Celebrate your Diwali holidays with Grand Royal Tours.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
திருடாதே ஓட்ட திருடாதே, திட்டம் போட்டு செத்து போன ஓட்ட போட்டி போட்டு எடுக்குது. இதை எஸ்ஐஆர்னு பேரை சொல்லி கும்பல் கும்பலா அழிக்குது.
இந்த எஸ்ஐஆர் அப்படின்றது சாமானிய மக்களை பொறுத்தளவுக்கு ஒரு வாக்குகள் இருக்கா அப்படின்றதுனால ஒரு சென்சஸ் மாதிரி ஒரு ஒரு இதை எடுத்துக்கிறாங்க. ஒரு மாதத்திற்குள்ளேயே இந்த சிஏஎம் இந்த எஸ்ஐஆர் பணிகள் எல்லாத்தையுமே முடிச்சிருவோம் அப்படின்னு சொன்னால், இருக்கக்கூடிய நாய்களுக்கு கூட உங்களால் ஒரு வேக்சினை போட முடியாத ஒரு சூழலில் இருக்கக்கூடிய இந்த கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கோடி மக்களுடைய அத்தனை ஆவணங்களையும் நீங்கள் எப்படி சரிபார்ப்பீங்கன்றது இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழும்புது.
ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, மாநகராட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, ஓட்டு போடுறாங்க மக்கள் சொன்னால் எனக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லக்கூடிய மக்கள் ஒவ்வொரு பாகத்திலையும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் அதிகமாக இருக்கிறாங்க. சரியான முறையில் இவங்க கண்காணிக்கிறது கிடையாது. ஒவ்வொரு தேர்தலும் இப்போ இதை ஒண்டி எப்படி இவங்க சரி பண்ணுற முடியும்?
ஆளுமை இருக்கிறவங்களால தான் எதையும் சாதிக்க முடியும். இந்த ஆளுமை இந்த அஞ்சு வருஷத்துல யார் கையில இருக்குன்னா டிஎம்கே கவர்மெண்ட் கிட்ட இருக்கு. எஸ்ஐஆர் அப்படின்றது வேணாம் அப்படின்னா ஸ்ட்ரிக்டா ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கணும்ல.
அப்போ மிகப்பெரிய ஒரு எழுச்சியான போராட்டத்தை இங்க முன்னெடுக்க வேண்டியது இருக்குது.
எல்லாரும் சொல்லுவாங்க இப்போ வந்து Vijay வந்து B J P B team B team B J P B team நாங்க கிடையாது. இப்போ ஆள்றாங்க பாத்தீங்க, அவங்க தான் பிஜேபி பி டீம். அது அவங்களே இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியே வந்துடும்.
இது மக்களுக்காக நாங்கள் வந்த கூட்டம், எங்கள் அண்ணனுக்காக வந்து தானா சேர்ந்த கூட்டம் தான் சார் இது. பிரியாணிக்காகவும் கோட்டுக்காகவும் பணத்துக்காகவும் ஆசைப்பட்டு நாங்கள் என்றைக்குமே டிவிக்காக நாங்கள் வந்து சேரலை.
நாங்கள் முப்பது வருஷமா மக்கள் இயக்கன்ற பேர்ல மக்களுக்கு சேவை பண்ணுகிறோம். கட்சி தான் புதுசு, மக்களுக்கான சேவை பழசு தம்பி, பழசு.
சீமானவர்கள்லாம் நிறைய விமர்சனத்தை முன்வைக்கிறார், அதெல்லாம் எப்படி பார்க்க?
அவர்லாம் ஒரு மனுஷனே கிடையாது, டெபாசிட்டே கிடையாது தம்பி. சீமான்லாம் இப்பவே மறக்கப்பட்டாங்க, மக்கள் மறந்துட்டாங்க. ஓட்டுக்கு அப்புறம் அவர்லாம் எங்க இருக்கிறாரு, தொகுதியில இருக்கிறாரு, தேடினேன் தம்பி.
அவரு நாங்க பேசி வளர்த்தோட விரும்பல, ஆனா அவருக்கு எங்களுக்கு ஒரு பெய்டு ப்ரொமோஷன் மாதிரி எங்களை பேசி எங்களை ப்ரொமோஷன் பண்ணிட்டு தான் இருக்காரு. அவங்க தெரிஞ்சதெல்லாம் டிவிக்கு மட்டும் தான்.
கரூர் நிகழ்வுக்கு அப்புறம் முன்னாடி எப்படி இருந்தாரோ பனையூருக்குள்ள மட்டுமே அரசியல் நடக்குது, அவர் வெளியே மரம் வரமாட்டேங்கிறார் மீண்டும் அப்படின்னு.
எம்ஜிஆர் எப்படி ஓட்டு வாங்கினாரு அமெரிக்கால படுத்துக்கினே? நான் கேட்குறேன், எப்படி வாங்கினாரு? வீதிக்கு வீதி தெருவுக்கு தெரு போய் ஓட்டு கேட்டாரா? படுத்துக்கினே யாருக்காக போட்டாங்க? எம்ஜிஆர் முகத்துக்காக போட்டாங்க. ஃபேஸ் வேல்யூ, தலைவர் வந்தா நம்ம நல்லா இருப்போன்னு. அதே ட்ரெண்டிங் தான் இப்போ. தலைவர் உக்காந்த இடத்துல ஓட்டு வாங்குவாரு.
தளபதி வந்தாலே அந்த இடம் மாநாடு.
சர்வே எடுத்தாலுமே டிவிகே தான் ஃபர்ஸ்ட்ல இருக்குது.
எங்க ஓட்டுல மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ஓட்டு இருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ஓட்டு அடிஷ்னல் ஓட்டு சேர்த்து இருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓட்லையும் இறந்தவர்கள் ஓட்டை தவிர மீது புது ஓட்டார்கள் எதுவுமே மிஸ் ஆகக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக எல்லா ஓட்டும் கரெக்டாக போகுதா என்ற செக் பண்ணுறதுக்காக அவங்க கூடயே போகிறோம், தன்னிச்சையாக ஹெல்ப் பண்ணுறோம்.
இப்ப ஆளும் கட்சி பாத்தீங்கன்னா மூணாவது இடத்துல நாலாவது இடத்துல தான் இருக்கு. மீண்டும் அவங்க டிஎம்கே ஜெயிக்குமானா பார்த்தா அதுக்கு எதுக்குமே சர்வேல ஃபர்ஸ்ட் இல்ல.
பாட்டலுக்கு பத்து ரூபா, பாட்டலுக்கு பத்து ரூபா.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு சென்னை சிவானந்த சாலையில் இருக்கோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு ஆர்ப்பாட்டம் இங்க நடக்க இருக்கு அப்படின்றதெல்லாம் பார்க்கிறோம். எதற்காக அப்படின்னா எஸ்ஐஆர்ல இருக்கக்கூடிய குளறுபடிகளுக்கு எதிராக நாங்க வந்து நிக்கிறோம் அப்படின்றத தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த விஷயத்தை எல்லாம் ஏற்கனவே அவங்க பேசியிருந்தாங்க. இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம், இது வந்து இதுல நிறைய குளறுபடிகள் இருக்கு, நிறைய கேள்விகள் இருக்கு, இதை வந்து முறைப்படுத்தணும், குறுகிய காலத்துல எவ்வளவு விரைவா இதை முடிக்க முடியும், இதுல நிறைய சந்தேகங்கள் இருக்கு அப்படின்ற விதத்துல ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் நேற்று, அதாவது இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறதுக்கு முன்னதாக நேற்று இரவே வந்து ஒரு வீடியோவை வந்து வெளியிட்டிருந்தார் அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். அதுலயும் ஒரு எட்டு நிமிஷத்துக்கு இந்த எஸ்ஐஆர் குறித்து நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு. அதையொட்டி தமிழகம் முழுக்க அவங்களுடைய இந்த மாவட்டங்கள்ல இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய எஸ்ஐஆருக்கு எதிரான இல்லை எஸ்ஐஆர் வந்து சரியா நடத்தணும் அப்படின்ற விதத்துல ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனுடைய முக்கியமான ஒரு பகுதியாக சென்னை சிவானந்த சாலையில வந்து அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் புஸ்ஸி ஆனந்த், அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எல்லாம் பங்கெடுத்துக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டமானது இங்க நடந்தேறி வருது அப்படின்னு பாக்குறோம். இந்த சென்னையில இருக்கக்கூடிய நிறைய தொண்டர்கள், தாவேக்காவினுடைய தொண்டர்கள் இங்க வந்து பங்கெடுத்துக்கிறாங்க. இதுல என்ன விஷயங்கள்லாம் பேசுறதா இருக்காங்க, எஸ்ஐஆர்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் வரணும், என்ன அவங்களுடைய கோரிக்கையா இருக்கு அப்படின்றத இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட பேசலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைப்பாடு, அது கடந்து வந்த பாதை குறித்து நிறைய விஷயங்களை நம்ம பேசலாம்.
இன்றைக்கு வந்து சிவானந்த சாலையில் இன்னைக்கு எஸ்ஐஆர் குறித்த ஒரு கண்ணோட்ட பார்வையில் இன்னைக்கு எஸ்ஐஆர்னுடைய தாக்கத்தை பற்றி ஒட்டுமொத்த ஒன்றியத்திலும் மிக ஒரு பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. பீகாராக இருந்தாலும் சரி, ராஜஸ்தானாக இருந்தாலும் சரி, அதே பதட்டமான ஒரு சூழல் இன்னைக்கு தமிழகத்தையும் அந்த இருள் சூழ்ந்திருக்கு. அதை எப்படி முறியடிக்கிறது, அதில் இருந்து நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறதுக்கு பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் தளபதி அவர்கள் நேற்று ஒரு எட்டு நிமிஷ காணொலி வீடியோ போட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து இங்கே ஆர்ப்பாட்டம் மிக எழுச்சியான ஒரு ஆர்ப்பாட்டம், ஒட்டுமொத்த தமிழகம் முழுக்க இன்றைக்கி ஒரு ஆர்ப்பாட்டங்கள் நடக்க இருக்குது. அதை தொடர்ந்து இன்றைக்கி சென்னையிலையும் இந்த மையப்புள்ளியிலும் இன்னைக்கு இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் தொடங்க இருக்குது. இந்த எஸ்ஐஆர் அப்படின்றது சாமானிய மக்களை பொறுத்தளவுக்கு ஒரு வாக்குகள் இருக்கா அப்படின்றதுனால ஒரு சென்சஸ் மாதிரி ஒரு ஒரு இதை எடுத்துக்கிறாங்க. பட் இன்னும் கொஞ்சம் இதை வந்து பின்னோக்கி போய் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. சிஏஏன்ற ஒரு போராட்டம் எப்படி தொடங்கிச்சு அப்படின்னா, இஸ்லாமியர்களை ஒரு தனிமைப்படுத்துவதற்காக ஒரு முன்னோட்டமாக தான் அந்த சிஏஏ வந்து இன்னைக்கு கொண்டு வரப்பட்டது. அந்த சிஏஏல என்பிஆர்னு சொல்லக்கூடியதனுடைய மறு வடிவமாக தான் இந்த எஸ்ஐஆர் இருக்குது. இந்த இதில் வந்து அதில் இஸ்லாமியர்களை மட்டும் சிஏஏல வந்து தனிமைப்படுத்துறதுக்கான ஒரு சூழல் உருவாகுது. வாக்குகளை இங்கிருந்து நீக்குவதற்கான ஒரு சூழல் உருவாகுது. இஸ்லாமியர்களையும் சிறுபான்மை மக்களையும் அதிகாரமற்றவர்களாக மாற்றுவதற்காக ஒரு சூழல் ஏற்படுது. அப்படின்னா என்பிஆர் அப்படின்றது வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய பொது பொதுஜன மக்களுக்கும் அதே ஒரு சூழலை தான் ஏற்படுத்துது. அதுதான் சிஏஏ போராட்டத்திலேயே முன் வச்சோம், அதே தான் இன்னைக்கு நடந்திருக்கு. இன்றைக்கு ராஜஸ்தானில் பார்க்குறோம், பீகாரில் பார்க்குறோம், பல லட்சக்கணக்கான வாக்குகள் திருட்டு வாக்குகளாக இருந்தால் அப்போ இன்று நடந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் இன்னைக்கு செல்லுபடி ஆகக்கூடாது. இந்திய அரசியல் சாசன சட்டம் அதுதான் சொல்லித்தருது. அப்படி இவ்வளவு அவசரமாக இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. ஒரு மாதத்திற்குள்ளேயே இந்த சிஏஎம் இந்த எஸ்ஐஆர் பணிகள் எல்லாத்தையுமே முடிச்சிருவோம் அப்படின்னு சொன்னால் இருக்கக்கூடிய நாய்களுக்கு கூட உங்களால் ஒரு வேக்சினை போட முடியாத ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய இந்த கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கோடி மக்களுடைய அது அத்தனை ஆவணங்களையும் நீங்கள் எப்படி சரி பார்ப்பீங்கன்றது இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழும்புது. அப்போது இதுக்கெல்லாம் பின்னாடி என்ன இருக்குது அப்படின்றது தான் இன்றைக்கி மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதற்கான ஒரு விழிப்புணர்வு ஆர்ப்பாட்டம் தான் எஸ்ஐஆர் குறித்த பார்வையில் நம்ம எப்படி இருக்கோன்றது. அப்போ மிகப்பெரிய ஒரு எழுச்சியான போராட்டத்தை இங்கே முன்னெடுக்க வேண்டியது இருக்குது. அது தொடர்ச்சியான போராட்டமாக இருக்கணும், கிட்டத்தட்ட ஜல்லிக்கட்டுக்கான ஒரு போராட்டத்தை போன்ற ஒரு போராட்டமாக இருக்கணும். அப்படி போராட்டத்தை இங்கே முன்னெடுக்க முடு முன்னெடுத்தால்தான் இதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்வுகளை எட்ட முடியும்.
பகுஜன் சமாஜ் கட்சியில் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு மு க ஸ்டாலின் அவர் எதிர்த்து போட்டியிட்டு வந்தோம். போட்டி வாக்கு பெற்றார்.
இப்போ பகுஜன் சமாஜ்ல இருந்து தவெக மாற என்ன காரணம்?
பகுஜன் சமாஜ் கட்சியிலுடைய தலைவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணா அவர் வந்து மறைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அங்கே கட்சியில் உள்ள பிள்ளைபாடு இருந்தது. தலைவர் அண்ணன் விஜய் உடைய ரசிகராக இருந்தவன் நான். தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்லது பண்ணணும்னு மக்கள் ஒரு எழுச்சியோடு எல்லாம் வராங்க. இந்த நேரத்தில் நம்மளும் போய் அங்கே எழுச்சியில் நம்மளும் இறங்கி வேலை செஞ்சு இந்த நாட்டில் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தலைவர் அவர் ஆக்கணும், மக்களுக்கு நல்லது பண்ணணுன்ற ஒரு கான்செப்ட், நல்ல ஒரு கான்செப்டோடு வந்த கட்சி இது.
எஸ்ஐஆருக்கான நிலைப்பாடு தவெக அது குறித்து பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எஸ்ஐஆர்ன்றது இந்த சிறப்பு விரைவு விரைவு வாக்காளர் பட்டியல் என்பது இந்த நேரத்தில் வந்து தமிழ்நாட்டில் இப்போ தேவை கிடையாது. இன்னும் ஒரு மூன்று மாதத்தில் வந்து தேர்தல் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. மொத்தம் நம்ம வந்து ஆறு கோடி முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர் இருக்கிறாங்க. இவங்க ஆறு கோடி முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளரை வந்து இந்த ரெண்டு மாதத்தில் இவங்க போய் ரீச் பண்ணி பண்ண முடியும்னா முடியாத ஒரு விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து நிறையா வந்து சொந்த வீடு இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க, சொந்த முகவரி இல்லாமல் இருப்பாங்க. ஒருவேளை வந்து ம மாற்று முகவரியில் இருக்கும்போது இங்கே அன்றாட வேலைக்கு செ செல்லக்கூடிய ஆளுங்க அதிகமாக தமிழகத்தில். உங்களுக்கு குறிப்பாக சென்னையை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சிங்கன்னா கணவர் மனைவி ரெண்டு பேருமே வீட்டுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க யாருன்னு கேட்டால் கூட கிராமமாக இருந்தால் உங்களுக்கு சொல்லுவாங்க, ஊருக்குள்ளே எல்லாமே. சென்னையில் போகிறது அப்படி கிடையாது. யார் பக்கத்தில் இருக்கிறாங்க அவங்க பேசிக்க மாட்டாங்க. ஃப்ளாட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமே யார் அவங்க வீட்டில் இருக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் வந்து இப்போ வந்து எஸ்ஐஆரில் வந்து பதினோரு ஆவணங்கள் எதனா ஒரு ஆவணங்களை கொடுத்து சரி பண்ணிங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. பன்னெண்டாவது அடிஷ்னலாக ஒன்று போடுறாங்க ஆதார் கார்டுன்றது. இப்போ அதை நம்ம விஷயம் பார்க்க வேண்டியது. ஏன்னா ஏற்கனவே கோர்ட்டு ஹைகோர்ட்டு ஆர்டரே இருக்குது. ஆருக்கு ஆதார் கார்டை வந்து வாக்காளரில் வந்து ஜாயின் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆனால் இப்போ வந்து அந்த பன்னெண்டாவது இதாக அந்த ஆதார் கார்டை சொன்ன அந்த ஆதார் கார்டையும் ஓட்டு ஐடியும் இணைச்சிட்டாலே உங்களுக்கு கள்ள ஓட்டுகள் போட முடியாது. ஏன்னா இந்தியா முழுக்க ஒரு ஆதார் கார்டு ஒரு மனிதனுக்கு தான் இருக்கும். அதே மாதிரி வந்து அந்த வாக்காளரை நம்ம இணைச்சிட்டோம்னு சொன்னால் எந்த பிரச்சனை இருக்காது. நல்லா நீட்னஸாக போவோம். இப்போ ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, மாநகராட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, ஓட்டு போடுறாங்க மக்கள் சொன்னால் எனக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லக்கூடிய மக்கள் ஒவ்வொரு பாகத்துலேயும் ஒவ்வொரு வாக்குச்சாவடிலையும் அதிகமாக இருக்கிறாங்க. சரியான முறையில் இவங்க கண்காணிக்கிறது கிடையாது. ஒவ்வொரு தேர்தலும் இப்போ இதை ஒண்டி எப்படி இவங்க சரி பண்ணுற முடியும்? இந்த காலகட்டம் குறைவான காலகட்டம் இது. சரியான வழிபடி நடத்தாலும் பரவாயில்ல, குறைஞ்ச ஒரு மூணு மாதத்துல வந்து ஆறு லட்சம் கோடி மக்களை வந்து ரீச் பண்ணுறது முடியாத பட்சம்.
ஆக்சுவலி இந்த எஸ்ஐஆர் வந்து எதுக்கு நாங்கள் போராட்டம் பண்ணுறோன்னா, இந்த special intensive revision already phase one முடிஞ்சிடுச்சு. ஃபேஸ் டூவில் ஆல்ரெடி ஃபேஸ் ஒன்னுலேயே வந்து நிறைய குளறுபடிகள், நிறைய கேசஸ் இருக்குது. அதுவே வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வந்து கேஸே ஃபினிஷிங் ஆகலை. அது பத்தாத அவசர அவசர நிலையில முப்பது நாட்கள்லேயே ஏதோ ஆறு கோடியே முப்பது லட்சத்தி வாக்காளர்களுடைய பட்டியலை வந்து சரிபார்க்கணும்னு சொல்றாங்க. இது ஆக்சுவலி சாத்தியமே இல்லாத ஒரு காரியம்தான். இது இந்த அவசர நிலை எதுக்கு முன்னெடுக்கிறாங்க அப்படின்றத நாங்கள் ஒன்றிய அரசை எதிர்த்து போராடி கேட்குறோம். ஆனால் இதை வந்து ஆளுங்கட்சியும் அழுத்தம் கொடுக்கணும்ல, அதாவது சாஃப்ட் டச் பண்ற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இப்போ கேள்
அவங்க அனைத்து கட்சி கூட்டம் எல்லாம் போட்டாங்க, தாவேக்காவுக்கும் அழைப்பு விடுத்தாங்க, அது சாஃப்ட் டச் ஆகுது.
இப்போ நீங்களே பாருங்க, ஒரு ஆளுமை இருக்கிறவங்களால தான் எதையும் சாதிக்க முடியும். இந்த ஆளுமை இந்த அஞ்சு வருஷத்துல யார் கையில இருக்குன்னா டிஎம்கே கவர்மெண்ட் கிட்ட இருக்கு. எஸ்ஐஆர் அப்படின்றது வேணாம் அப்படின்னா ஸ்ட்ரிக்டா ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கணும்ல. போராட்டம் பண்றேன்னு மக்களுடைய டைரக்ஷனை மட்டும் தாம் பக்கம் திருப்பி விட்டதா தான் எங்களுடைய கருத்து. அதை தான் எங்க தளபதியும் வந்து முன்னெடுத்து வச்சிருக்கிறாரு.
எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்காங்க. இந்த எஸ்ஐஆர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தது. இப்போ வந்து எலெக்ஷன் நம்ம ஒரு ஃபோர் மந்த்ஸ்ல ஃபேஸ் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு டூ மந்த்ஸ் தான் டைம் உனக்கு, இந்த டியூரேஷனுக்குள்ள நீ இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு மக்களுக்குள்ள திணிக்க பாக்குறாங்க. திணிச்சு என்ன பண்ண பாக்க பாக்குறாங்கன்னா, இது வந்து இதுல வந்து நான் ஓட்டு ஸ்கிப் ஆகவும் நிறைய வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருக்கு இதை பத்தின தெளிவே இல்லை. எதனால தெளிவு இல்லைன்னா, இவங்க தெளிவாக அதை கொண்டு வரல. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை எடுத்துட்டு வருது, ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து சொல்லுது. அந்த ஸ்டேட்டுக்கு சொல்லும் போது அது முறையான ப்ரொசீஜர் இருக்கு, அதெல்லாம் எதுவும் இல்லை. அவங்க சொன்னா இவங்க பண்ணோன்ற போது அதை அதை எதிர்த்து தான் நாங்கள் இதை பண்றோம். இது முக்கியமா எதிர்க்க என்ன காரணம்னா, எல்லாரும் சொல்லுவாங்க இப்போ வந்து Vijay வந்து B J P B team B team B J P B team நாங்கள் கிடையாது. இப்போ ஆள்றாங்க பார்த்தீங்க, அவங்க தான் பிஜேபி பி டீம். அது அவங்களே இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியே வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அதுக்கான விடையை வந்து மக்கள் கொடுப்பாங்க. இப்போ என்னன்னா, இந்த எஸ்ஐஆர் யூஸ் பண்ணி இப்போ கவர்மெண்ட் இருக்குல்ல, ஸ்டேட் கவர்மெண்ட், இப்போ பிஎல்ஓஸ் வராங்க. பிஎல்ஓ வந்து கரெக்டாக வராங்களா இல்லையான்னு செக் பண்ண தான் மாற்று கட்சியிலேருந்து போகிறோம். இப்போ டிவிகேலேருந்து போகிறோம், டிஎம்கேலேருந்து போகிறோம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, டிஎம்கே ஆளுங்க, ஏன்னா அவங்க ஆளுங்கட்சியில் அந்த பவரை யூஸ் பண்ணி அந்த பிஎல்ஓ கூப்பிட்டு வச்சுட்டு இவங்க அந்த ஃபார்ம்ஸ்லாம் வாங்கிட்டு இவங்க செக்ட் ஆஃப் பீப்புள்ஸ் இருப்பாங்கல்ல, அங்கே போயிட்டு நான் அந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் கொடுத்து உங்கள் ஓட்டை நான் காப்பாற்றி தரேன், ஆனால் நீங்கள் டிஎம்கேக்கு போகணும்னு சொல்லி இதில் அரசியல் பண்ணுறாங்க. ஆனால் மக்கள் தெளிவாக இருக்காங்க. எங்கள் தளபதி சொன்ன மாதிரி தான், நாங்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சு டிவிக்கே ஓட்டு போடுன்னு சொல்ல வரல. நாங்கள் ஆல்ரெடி மனசு மக்கள் மனசுக்குள்ளே போய் தான் வந்திருக்கோம்.
எங்களுக்காக இல்லை, ஒட்டுமொத்தமான ஆறு லட்சத்தி ஐம்பத்தோரு பேர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்காக சேர்ந்தானே இந்த வாக்கை நாங்கள் பதிவிடும் இல்லையா? இது எத்தனை பேருக்கு போய் சேரும்? எங்கள் அண்ணன் பேசினாரு டிவியில் வந்து ஒன்பது நிமிஷம் பேசினதுக்கு அப்புறம் தானே எல்லாருக்கும் போய் பதிவாச்சு இல்லைங்களா? இன்னைக்கு வந்து அந்த பதிவாகணுன்ற ஒரே காரணத்துக்காக நாங்கள் எல்லாருமே கூடியிருக்கோம். இது மக்களுக்காக நாங்கள் வந்த கூட்டம், எங்கள் அண்ணனுக்காக வந்து தானாக சேர்ந்த கூட்டம் தான் சார் இது. பிரியாணிக்காகவும் கோட்டருக்காகவும் பணத்துக்காகவும் ஆசைப்பட்டு நாங்கள் என்றைக்குமே டிவிக்காக நாங்கள் வந்து சேரலை. நாங்கள் இஷ்டப்பட்டு தான் அவர் கூட சேர்ந்து நாங்கள் அவர் கூட சேர்ந்து என்றைக்குமே நாங்கள் நிரந்தரமாக போராட்டம் பண்ணுவோம். அவர் என்னென்ன சொல்கிறாரோ அனைத்துமே நாங்கள் செய்வோம்.
துணிந்து நில், தொடர்ந்து செல், தோல்வி கிடையாது தம்பி. அதனால தமிழக வெற்றி கழகத்துல
இல்ல எஸ்ஐஆர் ஒட்டி ஒரு பாட்டு பாடுறீங்கல்ல,
எஸ்ஐஆர் ஒன்னா அதான் திருடாதே ஓட்ட திருடாதே திருடாதே ஓட்ட திருடாதே, திட்டம் போட்டு செத்து போன ஓட்ட போட்டி போட்டு எடுக்குது, இதை எஸ்ஐஆர்னு பேரை சொல்லி கும்பல் கும்பலா அழிக்குது. டைமிங்ஸ் மாறினே இருக்கும் எனக்கு.
இப்ப விஜய் அவர்கள் வந்து தனிச்சு ஜெயிக்க முடியாது அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க இல்லையா? அவங்க புதுசா வந்திருக்காங்க, அரசியலுக்கே புதுசு, அது எப்படி உடனே ஒரே முறையில வந்து ஆட்சி அமைச்சிட முடியுன்ற கேள்விகள்லாம் இருக்கு. அது என்ன எப்படி பாக்குறது?
எல்லாமே புதுசாக ஆரம்ப காலத்தில் வந்தவங்க தான். வரும்போதே ஒரு பாரம்பரியத்தோட வராங்க தம்பி. சொல்லுங்க, எல்லாமே புதுசு தான். நாங்கள் முப்பது வருஷமா மக்கள் இயக்கன்ற பேரில் மக்களுக்கு சேவை பண்ணுகிறோம். கட்சி தான் புதுசு, மக்களுக்கான சேவை பழசு தம்பி, பழசு.
ஆனா நிறைய கடுமையா இருக்கும் போட்டி அப்படின்னாங்க. குறிப்பா சீமான் அவர்கள்லாம் நிறைய விமர்சனத்தை முன் வைக்கிறார், அதெல்லாம் எப்படி பாக்குறது?
அவர்லாம் ஒரு மனுஷனே கிடையாது, ஓட்டே கிடையாது அவருக்கு. ஏன்னா இந்த திருமாவளவன், இந்த சீமானு, அப்புறம் இருக்கிற சொம்பு கம்பு, இதுக்கு எல்லாத்துக்கும் எங்கள் தம்பிங்க தான் கூட வந்து ஓட்டு போட்டது. இப்போ எங்கள் தலைவன் எங்களுக்குன்னு ஒரு கட்சி தொடங்கின உடனே எல்லாத்துல இருக்கிற எங்கள் தம்பிங்கெல்லாம் ஒன்றா வந்துட்டாங்க எங்ககிட்ட. இவங்களுக்கு டெபாசிட்டே கிடையாது தம்பி. சீமான்லாம் இப்போவே மறக்கப்பட்டாங்க, மக்கள் மறந்துட்டாங்க. ஓட்டுக்கு அப்புறம் அவர்லாம் எங்கே இருக்கிறாரு, தொகுதியில் இருக்கிறாரு, தேடினேன் தம்பி.
அவருக்கு தேவை டிவிகே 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 தான். ஆனால் அவரை நாங்கள் இந்த இடத்துல பேசுறதுக்கு விருப்பப்படல. ஓகேங்களா?
அது பேசவே வேண்டாம்னு நினைக்கிறேன்.
அதான் அவரை நாங்கள் பேசி வளர்த்தோட விரும்பல. ஆனால் அவருக்கு எங்களுக்கு ஒரு பெய்டு ப்ரொமோஷன் மாதிரி எங்களை பேசி எங்களை ப்ரொமோஷன் பண்ணிட்டு தான் இருக்காரு. அதுக்கு அண்ணனுக்கு ரொம்ப thanks சொல்லிடுறேன். இப்போ எங்கே பார்த்தாலும் சீமான் சீமானாலே பா டிவிகே தான்ப்பா பேசுவார், சீமானாலே டிவிகே தான், ஷார்ட் டைம்னா டிவிகே தான், டிவிகே டிவிகே. அவங்க தெரிஞ்சதெல்லாம் டிவிகே மட்டும் தான்.
ஒரு விமர்சனம் தொடர்ச்சியா வைக்கிறாங்க இல்லையா? கரூர் நிகழ்வுக்கு அப்புறம் முன்னாடி எப்படி இருந்தாரோ பனையூருக்குள்ள மட்டுமே அரசியல் நடக்குது, அவர் வெளியே மரம் வரமாட்டேங்கிறார் மீண்டும் அப்படின்னு.
அதாவது கிபி கிமுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி கரூருக்கு முன் கரூருக்கு பின். இந்த கரூருக்கு முன்னு பின்னு இதெல்லாம் யாரால வந்ததுன்னு நினைக்கிறீங்க? இந்த திமுக அரசால் தான் வந்தது. இந்த பத்து ரூபாய் பாட்டில் இருக்கிறாரே அவர் பண்ண வேலை இதுன்றது மக்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க.
அதாவது எங்க இருந்தாலும் ஓட்டு வரணும். எம்ஜிஆர் எப்படி ஓட்டு வாங்கினாரு அமெரிக்கால படுத்துக்கின்னு? நான் கேட்குறேன், எப்படி வாங்கினாரு? வீதிக்கு வீதி தெருவுக்கு தெரு போய் ஓட்டு கேட்டாரா? படுத்துக்கினே யாருக்காக போட்டாங்க? எம்ஜிஆர் முகத்துக்காக போட்டாங்க. ஃபேஸ் வேல்யூ, தலைவன் வந்தா நம்ம நல்லா இருப்போன்னு. அதே ட்ரெண்டிங் தான் இப்போ. தலைவர் உக்காந்த இடத்துல ஓட்டு வாங்குவாரு.
தளபதி வந்தாலே அந்த இடம் மாநாடு. அப்போது வராரு, இப்போ ஒரு தலைவருக்கு அஞ்சலி செலுத்த வராருன்னா அங்கே போதுமான போலீஸ் போஸ்ட் கொடுக்கணும். அதுக்கு நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் அது ஒத்துழைக்கணும். ஏன் ஒத்துழைக்க மாட்டாங்கன்னா, இல்லை எதனா பண்ணி ஒரு முடிச்சு விட்டுடணும். முடிச்சு விடுவாங்க, உங்களுக்கே தெரியும். அவர் வந்தாலே மாநாடு, அப்போது வர விட மாட்டாங்க.
சரியா?
தலைவர் அங்க பாடினார்ல பாட்டிலுக்கு பத்து ரூபாய், அது பயங்கரமா ஃபேமஸா இருக்குல்ல.
ஆ, அதுல என்ன குழப்பம் உங்களுக்கு? அதுதான் எங்க வீட்டுல இருக்கிற குழந்தைங்கள இருந்து அதை தான் போட்டு பாட்டை போட்டு டான்ஸ்.
இல்ல அதை நீங்க பாடுவீங்களான்னு கேக்குறதுக்காக.
பாட்டலுக்கு பத்து ரூபா, பாட்டலுக்கு பத்து ரூபா, பாட்டலுக்கு பத்து ரூபா போதுமா?
இந்த ஜனநாயகன் படத்தை பார்த்து அவர் அரசியல் எப்படி பண்ணுவாரோ அவருக்கு தெரியும். இந்த படத்துல இந்த படத்தை எதுக்கு எடுக்கிறாருன்னா அரசியலுக்காக தான் எடுக்கிறாரு. இது லாஸ்ட் படம் அவருக்கு. இந்த படத்தை பார்த்து எல்லாரும் அவரு தான் ஓட்டு போடுறாரு, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அவர் தான் வருவார்.
ஜனநாயகன்ல இன்னும் அதிகமா அரசியல் பேசுவாரு.
ஜனநாயக படமே பார்த்தீங்கன்னா அரசியல் படத்தை எடுத்துருக்காரு. இப்போ அது வந்து அடுத்த மாதம் வெளியிடுறாங்க, ஜனவரி மாதம் வெளியிடுறாங்க. அந்த படத்தை பார்த்தே மக்களுக்கு புரிஞ்சிடும்.
பிரதர், இப்ப வந்து நிறைய சர்வே வருது, அதுல வந்து விஜய் அவர்களுடைய வாக்கு வங்கி இவ்வளவு இருக்கும் அப்படின்லாம் பேசப்படுது. ஆனாலுமே கூட அவர் வந்து தனித்து நின்னாலாம் ஜெயிக்க முடியாது, நிறைய கூட்டணி கணக்குகளுக்குள்ள போனாதான் ஜெயிக்க முடியும்னு சொல்றாங்க இல்லையா? அது அது குறித்து சொல்லும்போது தனியா தான் நிப்போன்றது இப்போ வரைக்கும் சொல்லியிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கூட்டணியை பற்றி தலைவர் தான் முடிவு எடுக்கணும். அது ஜனவரியில் மட்டும்தான் என்னன்றது நம்மளுக்கு தெரியும். இப்போதைக்கு கூட்டணி பற்றி நம்ம பேச முடியாது.
இல்ல இந்த வாக்கு வங்கியை வச்சுட்டு இவங்க இன்னாரோட கூட்டணிக்கு போனாதான் இது ஜெயிக்க முடியும்னு சொல்றாங்களே, இப்ப குறிப்பா அதிமுக பாஜக கூட்டணியோட சேர்ந்தாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்றாங்க, அது அப்படிதான் நினைக்கிறீங்க?
பிஜேபி வந்து நம்மளுக்கு வந்து எப்பவுமே எதிரி தான். நம்ம அவங்க கூட கூட்டணிக்கு போகவே மாட்டோம். ஏடிஎம்கே வந்து கூட்டணிக்கு வருது வராதுன்றது அது அவங்களோட முடிவு, தளபதியோட முடிவு. வந்தாலும் தளபதி வரவேற்பார், வரலனாலும் தனியாக நின்று ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு அதிகமாகவே இருக்குது. அதுக்கான சப்போர்ட்ஸும் மக்கள்கிட்ட இருக்குது. எங்ககிட்ட
ஒருவேளை நம்ம கூட்டணிக்கு போனாதான் ஜெயிக்க முடியும்னு தளபதி முடிவு எடுக்கிறாருன்னா அது எல்லாருமே ஏற்றுக்கூடியதா இருக்கும்.
தளபதியோட முடிவு மட்டும் தான் எங்களோட முடிவாகவும் இருக்கும்.
மாற்றத்துக்கான இதுதான் நாங்கள் அரசியலுக்காக தான் வந்திருக்கோம். இப்போ வந்து ஒருத்தரை எதிர்க்கணும்னா பலம் வாய்ந்து இப்போ நிறைய பேர் சேர்ந்து தான் எதிர்க்க முடியும்னா அப்படி எதிர்க்கவும் ரெடி தான்.
ஜெயிக்க முடியாதுலாம் இல்லை. அவங்க பார்க்குற அந்த நியூஸ் சேனலு, அந்த யூடியூப்பு, அந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் அவங்கள போய்ட்டு அவங்களோட அந்த கமெண்ட்ஸில் பார்க்க சொல்லுங்கள். அது பார்த்தாலும் அவங்க ஜெயிப்பாங்களா ஜெயிப்பாங்க அவங்க ஆட்டோமேட்டிக்காக தெரியாம நம்ம சொல்ல வேண்டியதே தேவையில்ல. மக்கள் வந்து வெளியே தான் இல்லையே.
இல்ல கமெண்ட்ஸ் வச்சு மட்டும் முடிவுக்கு வந்துடலாமா?
கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க எல்லாருமே அவங்க வேலையை வெட்டி விட்டுட்டு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, ஒரு நல்லது பண்ணுறாங்கன்னா அவங்க மொபைல் எடுத்து அவங்க வேலையை வெட்டில வெட்டிட்டு விட்டு அவங்களுக்கு எவ்வளோ வருது, அதெல்லாம் அவங்க பண்ணலாம்ல.
இல்ல நம்ம சர்வே பார்க்கும்போது
நம்மளை பிடிச்சது தான் அவங்க பண்ணுறாங்கன்னா நம்ம பிடிக்கும். வெளிப்படையாக வந்து சொல்லணும் அவசியம் இல்லை. அவங்க அவங்களோட இப்போ நம்ம ஒரு ஓட்டர் போட்டோம்னா கூட நான் இவங்க தான் ஓட்டு போட சொல்கிறாங்களே, அவங்க பூத்துக்குள்ளே போனால் தான் அவங்க யார் ஓட்டு போடுறாங்கன்னு தெரியும். இந்த கமெண்ட்ஸ் வச்சு எங்களுக்கு ஓரளவுக்கு அந்த க- நம்பிக்கை இருக்குது தளபதி மேலே, அவர் வருவாருன்னு.
சர்வே எடுத்தாலுமே டிவிகே தான் ஃபர்ஸ்ட்ல இருக்குது. இப்போ ஆளும் கட்சி பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல நாலாவது இடத்துல தான் இருக்கு. மீண்டும் அவங்க டிஎம்கே ஜெயிக்குமானா பார்த்தா அதுக்கு எதுக்குமே சர்வேல ஃபர்ஸ்ட் இல்லை. நெக்ஸ்ட் சிஎம் யாரு அந்த மாதிரி சர்வே எடுத்தாலே விஜய் தளபதி தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காரு இப்போதைக்கு.
அப்படி சொன்னாலுமே கூட கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியும்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா?
அப்படிலாம் இல்லை, கூட்டணி வைக்கலைனாலுமே டிவிகே தான் ஜெயிப்பாங்க. அவரு தான் வருவாரு, அவர் தான் கண்டிப்பா வரணும்.
இப்போ தொண்டரணின்னு ஒன்று உருவாக்கியிருக்காங்க. எங்கே போனாலும் நம்ம தொண்டரணியாக தான் வந்துருவாங்க. இப்போ அவருக்கு தனியாக பாடி கார்ட்ஸ் வர மாதிரி நம்ம க கழக உறுப்பினர்களுக்கும் சரி மக்களுக்கும் சரி தனியாக ஒரு பாதுகாப்பு ஒரு கட்டமைப்பை அவர் உருவாக்குவார். அது உருவாக்குறதுக்காக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புது முயற்சியை இறக்குறாங்க. பூத் கமிட்டிலாம் நல்லா புது கட்டமைப்பு உருவாக்கியிருக்காங்க. புது புது நம்பர்ஸை சேர்த்துருக்காங்க. இப்போ எஸ்ஐஆர் கூட நம்ம தான் போயிட்டு ஃபுல்லாக எல்லாமே பண்ணுறோம். எல்லாமே ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுலேருந்து பிஎல்ஓக்கு ஹெல்ப் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நம்ம பண்ணுறோம். டிஎம்கே ஆளுங்க வராங்க, இருந்தாலும் நம்ம தன்னிச்சையாக போய் ஹெல்ப் பண்ணுறதுன்றது ஒரு பெரிய விஷயம். வேலை வெட்டி இல்லாமல் வேலை வெட்டி விட்டுட்டு நம்ம போய் பண்ணுறோன்னா ஒரு ஓட்டு கூட நம்ம மிஸ் ஆகக்கூடாது. நம்ம ஓட்டுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு உரிமை.
இல்ல உங்க ஏரியால எல்லாம் நீங்க வந்து அந்த படிவம் குடிக்கும் போது நீங்க கூடவே போறீங்க.
கூட போயிருக்கோம். எங்கள் ஓட்டில் மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ஓட்டு இருக்குது. அந்த இரண்டு ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ஓட்டு அடிஷ்னல் ஓட்டு சேர்த்து இருக்குது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓட்லையும் இறந்தவர்கள் ஓட்டை தவிர மீது புது ஓட்டார்கள் எதுவுமே மிஸ் ஆகக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக எல்லா ஓட்டும் கரெக்டாக போகுதா என்ற செக் பண்ணுறதுக்காக அவங்க கூடயே போகிறோம். அவங்க எங்கே இருக்காங்கன்னு அவங்க தொடர்பு கொண்டு ஓட்டர் ஐடியில் நெட்டில் போய் பார்த்து எலக்ட்ரானிக் அந்த எலக்ட்ரோ ஒயிட் ரைடில் போய் பார்த்து அவங்க பிஎல்ஓ பேரை பார்த்து அவங்கள ஃபோன் நம்பர் எடுத்து அவங்கள போய் கான்டாக்ட் பண்ணி அவங்க கூட போய் ஹெல்ப் பண்ணுறோம். தன்னிச்சையாக ஹெல்ப் பண்ணுறோம்.
எஸ்ஐஆர் ஃபார்மை பார்த்தீங்களா? அது சாமானிய மக்களால் ஃபில் பண்ணி கொடுக்க முடியுமா கரெக்டாக? கண்டிப்பாக முடியாது. அந்த ஃபார்மில் நிறைய குறைபாடுகள் இருக்குது. இந்த இப்போ லாஸ்ட் காலமில் வந்து உறவினர்கள் பெ பெயர்னு போட்டு அவங்களோட எபிக் நம்பர் கேட்டிருக்காங்க. அது வந்து யார் பேரை போடணும்? அம்மாவா, அப்பாவா, அண்ணனா, தம்பியா, தங்கச்சியா, யார் பேரை போடணும்? நான் எங்கள் அண்ணன் பேரை போடணுமா, இல்லை அப்பா பேரை போடணும், இல்லை எங்கள் அப்பா வந்து அவங்க அப்பா பேரை போடணுமா? எபிக் நம்பர் யார் பேரை போடணுன்றது டீட்டெயிலாகவே இல்லை. அது கரெக்டாக கொடுத்தா தான் நாங்கள் அதை ஃபில் பண்ணி கொடுக்க முடியும். இந்த இந்த ஃபார்மை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் படிச்சிருக்காங்க. அதில் டவுட் இருந்தால் கேட்கணும்னு சொல்லி நம்பர் கொடுத்துருக்காரு மு க ஸ்டாலின். இதை நீங்கள் அங்கே கேட்டு அந்த ஃபார்மையே மாற்றிருக்கலாமே. இல்லைனா சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து இதில் தமிழ்நாட்டில் நாங்கள் இதில் வரவேற்கல, இதை நாங்கள் இதை வந்து கொண்டு வரதுக்கு அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்கணும். அதுவுமே பண்ணலை. ஜஸ்ட்டு கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டால் மட்டும் இதை தடுக்க முடியுமா?
மத்திய அரசு மோடி எதிர்த்துல எனக்கு போராட்டம் கிடையாது. என்னோட வாக்கை நான் காப்பாற்றணும், என் மக்களோட வாக்கை நான் காப்பாற்றணும். அவங்களோட அடிப்படை உரிமை வந்து வாக்குரிமை, அதை வந்து எப்படி நான் மீட்டெடுத்து கொடுக்கறதுன்னு தான் என் தலைவர் டெலிகாஸ்டில் தெளிவாக சொன்னார். அவரும் வந்து மற்றவங்களை குறைலாம் சொல்ல. தேர்தல் ஆணையத்தை விட என்ன சொன்னாருன்னாக்கா, நேர காலம் இது கிடையாது, நாலு மாதம் எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வாக்கு திருத்தம் பண்ணுறது மிகப்பெரிய தப்பு, இது ஜனநாயக படுகொலைன்னு சொல்கிறாரு. அதை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
நாங்கள் வரும்போதே எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போங்க, லேடிஸ்ன்னு கூட பார்க்கல, எல்லாத்துலேயுமே நடந்துட்டு யாரையுமே விடல. எல்லா வண்டியும் எங்க வண்டி மட்டும் பார்த்து பிளாக் பண்ணிட்டு தள்ளி தள்ளி விட்டுட்டு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போங்க, லேடிஸ்ன்னு கூட பார்க்கல, நடந்து போங்க நடந்து போங்க, இந்த வண்டி விடாதீங்க, அந்த பக்கம் வராதீங்க, இந்த பக்கம் வராதீங்க, இப்படிதான் சொல்றாங்க. நாங்க வரும்போதெல்லாம் இப்படிதான் பண்றாங்க.
இங்க வர்றதுக்கே கஷ்டமா இருக்கு.
நாங்க அதுக்காகவே கார்ல இருக்க கொடி நம்ம போட்டு துண்டு எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு நாங்க அப்புறமா வண்டியை திருப்பிட்டு வந்தோம். தெரியாத வரும்.
எங்கிருந்து
கிட்ட அண்ணா அண்ணா சாலையில ஆ, அங்க இருந்து அங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. லேடிஸ் கூட பார்க்கல எங்களை. லேடிஸ் தான் இருக்காங்க, இவ்வளவு தூரம் நடந்து போக முடியாது, நட- இறங்கி நடந்து போங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப
இறங்கி நடந்து போங்கன்றாங்க. லேடிஸா இருந்தாலும் சரி, நீங்க எப்படியா இருந்தாலும் சரி, நீங்க இறங்கி நடந்து போங்க, வண்டி அங்கேயே விடுங்க, வண்டி அங்கேயே விட்டு நீங்க நடந்து போங்கன்றாங்க.
அதுக்காகவே கார்ல இருக்கிற கொடியெல்லாம் கழட்டிட்டு துண்டெல்லாம் கழட்டி கார்ல வச்சுட்டு அதுக்கப்புறம்
கழட்டி எல்லாமே வச்சுட்டு கார்ல இருக்கிற கொடி எல்லாமே எடுத்து வச்சுட்டு நாங்க அங்கிருந்தே நடந்து வந்தோம். நாங்க வழியை எல்லாத்தையும் ரூட்ல மா மாத்தி எடுத்துட்டு வந்து நாங்க அங்க காரை நிப்பாட்டிட்டு லேடிஸ் லேடிஸ் எல்லாம் கூட யாரும் கீ கீழே நடந்து வாங்க அப்படின்னு சொல்றாங்க அவங்க.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Celebrate your Diwali holidays with Grand Royal Tours.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.